இந்த எலெக்ஷனில் காங்கிரஸ் ஜெயிக்குமா தோக்குமா அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை, அது அவங்க பிரச்சனை. ஆனால் இந்த எலெக்ஷனில் அவங்க கொடுத்த அறிக்கை ஜெயிச்சிருச்சு. இண்டிபெண்ட் இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளவோ எலெக்ஷன் வந்திருக்குப்பா, எவ்வளவோ வாக்குறுதிகளை நாம் பார்த்துருக்கோம்ப்பா. ஆனால் முத முறையாக எனக்கு தெரிஞ்சு மனுஷனோட அடிப்படை தேவை இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலைட்டு பீப்புளுக்கான ஒரு அறிக்கையாக இல்லாமல் ஏழை நம்மளை மாதிரி இல்லாதவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கான ஒரு அறிக்கையாக ஒரு 3 பாயிண்ட், 3 பாயிண்ட் அவங்க எவ்வளவோ கொடுத்துருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்குது. பட் அதில் நம்மளை ரொம்ப டீப்பாக டச் பண்ண 3 பாயிண்ட். அதில் மொதல் பாயிண்ட் வந்து இந்த விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம அடிக்கடி கேட்போம் இல்லையா, 100 கோடி மக்கள் இருக்காங்க, 100 கோடி மக்களில் பதக்கம் வாங்குறதுக்கு ஒருத்தன் 2 பேர் தானடா இருக்கான், வேறு யாருமே இல்லையா, அப்புறம் இவ்வளோ பேரும் வேஸ்ட்டா தெண்டமா நினச்சிருப்போம்ல. விளையாட்டு வீரர்கள் 21 வயசுக்கு கீழே விளையாட்டு வீரர்கள், அந்த 13 வயசாக இருக்கலாம், 12 வயசாக இருக்கலாம், அவனை இனிமே இந்த விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு, இதுக்கு முன்னாடி விளையாட போகாத படிடாம்பாங்க, இனிமேல் எவனாச்சும் ஒருத்தன் லைட்டாக விளையாண்டாலும் நல்லா விளையாடுறாம்பாங்க. ஏன்னா 21 வயசுக்கு கீழே விளையாடுறவங்களுக்கு மாதம் மாதம், அதாவது அந்த ஒரு எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க, அதான் சில விஷயங்கள் அவங்க க்ரைட்டீரியா வச்சுருப்பாங்களா, அந்த க்ரைட்டீரியா யாரெல்லாம் மேட்சா இந்தியா பூரா அத்தனை விளையாட்டு வீரர்களுக்கும், அதாவது நல்லா விளையாடுற விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகையாக 10,000 ரூபா மாதம். இது ஒன்று. இன்னொன்று, இவங்களை பற்றி எவனுமே யோசிச்சிருக்க மாட்டாங்க, இவங்கள ஒரு மனுஷனை மதிக்க ஓட மாட்டாங்க, இவங்களெல்லாம் கணக்குலையே சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் இந்தியா பூரா, இந்த தூய்மை பணியாளர்கள் அரசு அதிகாரிகளான்னு கேட்டால் கிடையாது, ப்ரைவேட்டாக கிடையாது. அவங்க வந்து எப்பயுமே ஒரு கான்ட்ராக்ட் லேபர்ஸ் தான். 90% பீப்புள் யாருமே வந்து ஃபுல் டைம் எம்ப்ளாயீஸ் கிடையாது. 90% பீப்புள் கான்ட்ராக்ட். திடீர் திடுப்புன்னு வந்து அவங்களுக்கு இன்றைக்கி உனக்கு வேலை இல்லை வெளில போ அப்படின்னா அவங்க மறுபடியும் போயிட்டு வேறு எங்கேயாவது இதே வேலையை பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இங்கே இந்த பென்ஷனோ இல்லை செட்டில்மெண்ட்டோ இல்லை வேறு எதுவுமே அவங்களுக்கு வராது. அவங்கள யோசித்து ஒரு திட்டம். இந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு வேளை பணியில் இருக்கும்போது இறந்துட்டா அவங்களுக்கு 30 லட்சம் ரூபாய், 30 லட்சம் ரூபாய் அவங்க ஃபேமிலிக்கு கொடுக்குறாங்க. உண்மையிலே சார் இது யாருமே நினச்சி பார்க்கறதில்ல. இவங்களால ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டால் இவங்களெல்லாம் பார்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. எந்த அரசியல் கட்சியும் இது வரைக்கும் அவங்கள ஒரு ஆளாகவே நினச்சி பார்த்ததில்ல. நம்ம பார்த்துருக்கோமா, அவங்க பார்க்குறதுக்கு இல்லை. இல்லை, மூணாவதாக உண்மையில் ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ண விஷயம், மனித மலத்தை மனிதனே அள்ளுவது தடுக்கப்படும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இன்னைக்கு அந்த குரல் ஒட்டுமொத்த இந்தியா பூரா ஒழிக்கிறதுக்கு காங்கிரஸ் ஒரு காரணமாக இருக்குது. மனித மலத்தை, மனித கழிவுகளை மனிதனே அள்ளக்கூடிய அவலம் நிறுத்தப்படும். இது வெறும் மனித மலத்தோடு நின்றக்கூடாது. இன்னும் எவ்வளவோ இருக்குது ரிஸ்கான ஜாப். அந்த பாதாள சாக்கடைம்பாங்க, விஷவாயு வச்சு எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்கிறது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஆனால் அவங்க ஜெயிக்கிற பற்றி நம்ம கவலை இல்லை. பட் இந்த வாக்குறுதிகள் உண்மையிலே முத முறையாக காங்கிரஸ் மக்களோட நலன் கருதி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்குன்னா, காங்கிரஸோட வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஒரு மேனிஃபெஸ்டோ வந்திருக்குமான்னு பார்த்தா கிடையாது. மதம் சார்ந்து இல்லாமல் மக்களை சார்ந்து, அதுவும் அடித்தட்டு மக்களை சார்ந்து எல்லாமே இருந்தது. நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு அதில் பிடிச்ச விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் கூட சொல்லலாம், பிடிக்காத விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் கூட சொல்லலாம். எனக்குமே பிடிக்காத விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். அப்போ இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க? அவங்க கேட்பாங்க இல்லை, அதாவது அவ்வளோ தூரம் எல்லாம் நல்லா இருக்குது, அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு அதையும் நீங்கள் இத்தனை வருஷமாக வந்து திடீர்னு இப்போ வந்து என்ன சாதி வாரி கணக்கெடுப்பு நானும் நடத்துகிறேன், அவங்கள கேட்டதுனால இப்போ நீங்கள் நடத்துறீங்க, அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் இருந்தப்போ அந்த கணக்கை நீங்கள் எடுத்துருக்கலாம்ல, எவ்வளோ வருஷம் இருந்தீங்கல்ல அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸு இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் அதில் இந்த பாயிண்டில் பயங்கர சார், வேறு லெவல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.